வணக்கம் நண்பர்களே. மகர ராசி லக்கணத்திற்கு இந்த புரட்டாசி மாசமும் இந்த ஆண்டும் தரும் பொன்னான காலங்கள் என்ன? மகரத்தை பொறுத்தளவில் மகர ராசி லக்கணத்தினுடைய அதிபதி மூன்றாம் இடத்துல குரு வீட்டில். இந்த மகரத்திற்கு ஆறாம் இடத்துல குரு மறைந்தாலும் சிறப்பான காலம்தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார் புதன். மாலை மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் குறையிருக்காது. பிரமோஷன் ஆகக்கூடியது, சம்பளம் கூடக்கூடிய வாய்ப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல கிடைக்கலன்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அவர்களுக்கெல்லாம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த புரட்டாசி மாதம், இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் மூணாம் இடத்துல பலமாக இருக்கார், அதுவும் ஒரு சிறப்பு தான். இந்த மகர லக்ன ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி